சுவாமியே சரணமையப்பா. பௌட்டா காயாவில் இருக்கிற ஜப்பான் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ பாருங்கள், உள்ளே போகிறோம். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. சரி, உள்ளே போய் பார்ப்போம். சுவாமி சரணம். உள்ளே வந்தாச்சு. வெளியில் பெருசாக ஆடம்பரமாக இருக்குது. ஆனால் உள்ளே ஒன்றும் அப்படி ஒன்றும் பெருசாக இல்லை. சுவாமியே சரணமையப்பா. அதாவது இது வந்து என்ன ஃபேமஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆலயம் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ இந்த தமிழ்நாட்டுக்கு எப்படி வந்துச்சு, யார் கொண்டு வந்தா, அங்கே தான் விஷயமே இருக்குது. ஜப்பான்காரங்க முயற்சி பண்ணி தமிழ்நாட்டில் வந்து இது ஜப்பான் ஆலயம் அப்படின்னு அமைச்சு வச்சுருக்காங்க. அதான் ஃபேமஸ்ஸு. சுவாமியே சரணம் ஐயப்பா. இப்போது எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, தமிழ்நாட்டில் இருக்கிற சைனீஸ் பிரிட்டிஷ்காரங்க வந்து வச்சுருக்காங்க. இது வந்து சைனீஸ் ஸ்விங் சாங் ஸ்விங் அந்த ஆலயம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம், உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி சரணம். இப்போ உள்ளே ஒரு கச்சேரியே நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த ஆலயத்தில் வந்து பரவாயில்ல, நம்ம நினச்சதை விட ஒரு படி மேலே தான். ஏன்னா உள்ள செம்ம கச்சேரி நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்க புத்தர் மதத்தை சேர்ந்தவர்கள். சுவாமி, நம்ம வெளியே வந்து நினச்சது ஒன்று, உள்ளே நடக்குது ஒன்று. ஏன்னா உள்ளே வந்து ஒரே கும்மாளம், ஒரே டாம் டூம்னு கச்சேரி பிரமாதம் நடந்துக்கிட்டு இருக்குது. சுவாமியே சரணம் ஐயப்பா.